இப்போது ரொம்ப மிகவும் என்னன்னா பசி பசி என்ற ஒரு பெரிய ஒரு நோய் நம்மிடையே இருக்கிறது. ஏன்னா அதிலிருந்து அந்த நோயிலிருந்து யாரும் தப்ப இயலாது. ஏன்னா பசி வந்தால் பத்தும் பறந்து போம் என்று சொல்வார்கள். அதிலே அந்த காலத்திலிருந்து என்ன தானங்கள் பல இருந்தாலும் தானத்தில் சிறந்ததாக சொல்வது அன்னதானம் என்று சொல்வார்கள். அதிலே கொண்டு அடியார் பெருமக்கள் பலரும் இந்த அன்னதானத்தையே மிக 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 போற்றி வந்திருக்கிறார். அதை மையமாக கொண்டு பார்த்தோம் என்றால் மயிலாப்பூர் தல பதியத்திலே இறந்த பூம்பாவை பெண்ணை உயிர் கொண்டு எழச் செய்யும் போது பாடுகின்ற பாடலிலே முதல் பாடலாக அதே தான் ஞானசம்பந்த பெருந்தகை சொல்லுங்க. மட்டிட்ட புன்னையன் கானல் மடமயிலை கட்டிட்டங்கொண்டான் கபாலீச்சரம் வந்தான். ஒட்டிட்ட பண்பில் உருத்திர பல்கணத்தார்க்கு அட்டு இட்டல் காணாதே போதியோ போம்பா. அதுமாரி பசிப்பிணி மருத்துவர் என்றால் சாமி தான் சொல்லலாம். அந்த பசிப்பிணி வந்ததுன்னா ஒன்றும் செய்ய முடியாது. அதை போக்கினோம் என்றால் அதனால் வயிறு வாழ்த்தும் என்று சொல்வாங்க. எல்லாரும் சாப்பிட்ட உடனே எல்லாம் ஒரு விருந்தினர் வந்தாங்க, ஒரு 2 பேருக்கு சாப்பாடு போட்டோம்னா சாப்பிட்ட முடிஞ்சோன்னே அப்பா வயிறும் நிறைந்தது மனமும் நிறைந்தது, வயிறு வாழ்த்து என்று சொல்வது போல நீங்கள் 16 பெற்று பெருவாழ்வு வாழ்க என்று வாழ்த்துகின்றோம். இந்த மாரி பசிப்பிணியை போக்கும் ஒரு மருந்தாக நம்முடைய பாடல்கள் நிறைய இருந்திருக்கின்றன.